Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அப்டேட்டுக்கு மிகப்பெரிய அளவில் வெயிட் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கங்குவா படத்தோட ரிலீஸ் அப்படின்றது வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேட்டர்ஸில் நம்ம விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி இது ரெண்டு படத்தோட போஸ்டர் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணாங்க. ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்தே கடவுள்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ வெறும் ஸ்டில்லுக்கே எப்படின்னா படத்தோட அப்டேட்டோ படத்தோட ரிலீஸோ வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் சொல்லிட்டு நினச்சி பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று கொடுத்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் சுந்தர் வேறு பயங்கரமான ஒரு வைப்பு கிளப்பி விட்டார். ஏன்னா படத்தில் வந்து மேக்கிங் சீனு, சேசிங் சீன் இதெல்லாம் ஏகே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்தது கூட நம்ம கேட் நான் போய் கேட்டதுக்கு என்ன சொல்லாருன்னா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை சார், என் ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்கள் இருக்கீங்க, கடவுள் இருக்காரு, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா நம்மளுக்காகவே ஒரு ஹார்ட் ஒர்க் போடுறாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்கணுன்ட்டாலும் ஒன்றுமே கிடையாது. ஸோ இவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணுறாரு அப்படின்னா அதெல்லாம் ஃபேன்ஸுக்காக நினைக்கும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவமாக வந்து இருக்குது நம்ம ஏகேது. ஸோ நம்ம விடாமுயற்சி படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து கொடுக்க போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் அப்படின்றது பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் டிலே ஆகுது. ஆனால் படத்தோட அப்டேட்னு வரும்போது ஒவ்வொரு அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடச்சிருக்க நியூஸு. தென் நம்ம விடாமுயற்சி படத்தோட அந்த தேட்ரிக்கல் ரெஸ்பான்ஸ் அப்படின்றது நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்றது கம்பல்சரி மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் ஷேர் பண்ணுறேன். Thank you friends.